நாங்கள் இல்லா காலமும் என் பிள்ளைகள் இருக்கணும். அதே இந்த காலத்துக்கு தாங்களும் அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் வருகிறோம்.
சாதாரண ஒரு குடிசையில இருந்த நாங்கள் இப்ப ஒரு சாதாரண ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. ரோட்ல ஆக்சிடென்ட் அதெல்லாம் கூடுதலா நடந்து கொண்டிருக்கணும். இப்படியான இந்த உயிர் பலி அது இதுன்னு சொல்லி என்ன பழைய காலத்து சொன்னதெல்லாம் பொய் இல்லை. இப்ப பார்த்தா ஒரு கவலை தான் இது. ஒரு வீட்டுக்கே இருந்து வீட்டுக்கே வச்சு வளர்க்கிற ஒரு இது உண்டு, ஒரு கவலை உண்டு. ஆனா அதை கடவுளை போக வேண்டாம் கூட எங்களுக்கு ஒரு அந்த இது ஒன்று இல்லை.
puthujugam உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விடயம் வேள்வி. யாழ்ப்பாணத்தில் வேள்வி திருவிழா மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குது. அந்த வேள்வி திருவிழா தொடர்பில் பல்வேறு விதமான கருத்தாடல்கள், விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்பட்டு வருது. அதில் ஒரு விடயம்தான் இந்த வேள்வி என்ற விடயம் ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல் என்பதாக சிலர் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை முன்வச்சு வருகிறோம். ஆனால் அதே நேரம் இந்த வேள்வி எங்களுடைய தொன்மை, எங்களுடைய மரபு வழியாக பேணப்பட்டு வருகின்ற ஒரு வழிபாட்டு முறை என்னும் கருத்தும் இங்கே வலியுறுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கு. இந்த விடயத்துல நாங்கள் இந்த வேள்வி திருவிழாவில் ஆடுகளை வளர்த்து வேள்வி திருவிழாவை செய்கிற பலரை சந்தித்தோம். வேள்வி நாள் அன்று அந்த ஆடுகளை கொண்டு போய் அந்த வேள்வி திடல்ல கொண்டே விடுகின்ற அந்த நிமிடம் அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று நாங்கள் ஒரு சிலர்கிட்ட கேட்டோம். மிக நெருடலாக பதில் சொன்னார். ஒரு வருடமாக பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தது கொண்டே அந்த அன்று ஒரு மனதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் கடவுளுக்கு நாங்கள் அதை கொடுக்குறோம் என்ற விடயத்தில் தான் நாங்கள் திருப்திப்பட்டு கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்டு அந்த நிகழ்வை தொடர்ந்து செய்கிறோம். அண்டு இதில் அவையின் கருத்தாடல்கள், அவர்கள் பகிர்ந்த கருத்துக்களை வச்சு பார்க்க இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான விடயம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் அங்கே இல்லாமல் போகுது. அது ஒரு அவர்களுடைய வழிபாட்டு முறை. இந்த வேள்வி என்பது எங்களுடைய வழிபாட்டு முறை என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். அதையே பின்பற்றியும் வருகின்றார்கள். ஒருவருடைய மத உரிமையில வழிபாட்டு முறைகளில் யாருக்கும் அதை விமர்சனம் செய்வதற்கோ அல்லது தடுப்பதற்கோ முடியாது. அந்த வகையில தான் கடந்த காலங்களில் சில சட்ட ஏற்பாடுகளின் அடிப்படையில் தடைப்பட்டிருந்தாலும் பின்னர் அதே சட்ட ஏற்பாடுகளின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த வேள்வி திருவிழாக்கள் சட்டபூர்வமாக அனுமதியை பெற்று நடைபெற்று வருகின்றது. இந்த வகையில் நல்லின ஆடு வளர்ப்பாளர்கள் ஒரு சிலரை நாங்கள் சந்தித்து கதைச்சோம். அவை என்ன கதைக்கணும், அவை மனநிலை எப்படி இருக்குது, இது ஏன் செய்யணும் என்றெல்லாம் நாங்கள் பல்வேறு விடயங்கள் கேள்விகளை அவர்கிட்ட முன் வச்சிருந்தோம். அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்கள், அவர்களுடைய பதில் எப்படி இருக்கிறது என்றதை வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இந்த வேள்வியின் முக்கியத்துவம் என்ன, என்ன நோக்கத்துக்காக இது செய்யப்படுது? அப்படி
இது நாங்கள் இப்ப என்னன்னா எங்களை தம்பியாக்கள் ஒரு முயற்சி உண்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா தொடர்ந்து தான் கட்டுறோம். அதுக்கு முதலே இந்த கோயிலுக்கு நியாயமான பேர் பெரிய பெரிய வேள்விகளை நடத்தி வந்த ஆட்கள் தான் முழு பேருமே. இப்ப அதாவது இந்த வேள்விகள் எல்லாம் இப்ப காலத்தை சூழ்நிலையை பார்த்தா எல்லாம் அழிஞ்சு கொண்டு போகுது. இப்ப மறைவாக போகுது. எல்லாரும் பழைய பழையாக்கள் இல்லைன்னு இது வளர்க்கிற தன்மை அப்படி எல்லாம் இல்லாம போட்டுது. எங்களுக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கை. அதை விட நாங்கள் ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு கிடாயிலிருந்து தான் வலிக்கிட்டு நாங்கள் வளர்க்கணும் என்ற ஆசை. அப்ப இருந்து இந்த வரைக்கும் விடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி வளர்ந்துங்க. அதால எங்களுக்கு இந்த கோயிலால கணக்கான முயற்சியால நாங்கள் வென்றிருக்கிறோம். நாங்கள் ஒரு சாதாரண ஒரு குடிசையில இருந்து நாங்கள் இப்ப ஒரு சாதாரண ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அவ கோயிலா இதால
உங்களுக்கு கோயில் மீதான நம்பிக்கையின் அடிப்படையில இதை வச்சு தொடங்குறது
ஓ நம்பிக்கை அடிப்படை என்னன்னா எங்களை நாங்கள் சரியா கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு எப்ப நாங்கள் எங்களால் எந்த அளவு இப்படி உழவுல செய்ய வலிக்கிட்டோமோ இன்றைக்கு எங்களோட தம்பி ஒரு ஆள் நான் நிற்கிறான். சிலருக்கு அப்புறம் எல்லா சிலவும் எங்களோட தம்பியும் ஒவ்வொரு ஒரு இதாக வந்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொன்று இப்படி நாங்கள் கட்டி முடியும். எங்களுக்கு அடுத்தடுத்த மாசம் ஒவ்வொரு புது முயற்சியான ஒரு இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு.
நம்பிக்கை வந்து உங்களுக்கு இருந்தது.
நாங்கள் சரியான நம்பிக்கை ஒன்று
இது கடந்த காலங்கள்ல இந்த வேள்விக்கு வந்து தடை பரவலா இருந்தது.
இருந்ததுன்னா அது சரியான்னு சொல்லிடலாம்.
அதை எப்படி பாக்குறீங்க? அது சரியா அல்லது
என்னன்னு சொன்னா இது உண்மையாக எங்களை மீண்டு தந்தது கவனாவத்தக்காரர், அவங்கெல்லாம் இதை மீண்டு தந்தது. இப்ப நாங்கள் அதில் ஒரு சாதாரண ஒரு சப்போர்ட்டா தான் நின்றாங்க தவிர அவையெல்லாம் சரியான கஷ்டப்பட்டு இதை மீண்டு தந்தவைய. மற்ற என்னன்னு சொன்னாங்கன்னா இது அவ்வளோத்துக்கு சொல்ற அளவுக்கு இல்லை. இப்ப என்னன்னு சொல்றது தப்பான விஷயம் இல்லை. இது எங்கட பரம்பரை, இது எங்கட வம்சாவளி இது செய்து கொண்டு வந்தது. இந்த வரைக்கும் இதுகள் செய்த வழியத்தான் இந்த பார்ட்டி ரோட்ல ஆக்சிடென்ட் அதெல்லாம் கூடுதலா நடந்து கொண்டிருக்கணும். இப்படியான இந்த உயிர் பலி அது சொல்லி என்ன பழைய காலத்து சொன்னதெல்லாம் பொய் இல்லை. இப்ப நிலைமையில பார்த்தா எல்லாம் தானாக ஒழுங்கா நடந்து கொண்டு வருது. இப்ப சில சில விஷயங்கள் உண்மையா மாறிக்கொண்டு வருது அதை சொல்றதெல்லாம். இப்ப நாங்கள் அந்த இதுலயே வளர்த்து கொண்டு வரோம்.
இந்த நல்லின ஆடு வளர்ப்புன்றது வந்து சாதாரண ஆடு வளர்ப்பு, அதாவது கிராமத்துல இருக்கிற நல்ல எங்களோட வளர்ப்பாடுகளை விட இது வந்து கஷ்டம் என்ற ஒரு விஷயம் காணப்படுது.
ஓ சரியா கஷ்டப்படுவோம் இதுல இருந்து.
இதுல எவ்வளவு நீங்க ஒரு வருஷமா வளர்ப்பு
ஒரு வருஷமா சரியா வளர்ப்போம். சரியா அப்படி நான் கூடுதலா வளர்ப்பண்டு வலிக்கிட்டானா பிடிய வலிக்கிட்டா நாங்க இரவு கூட நித்திர கொள்ளையில நிலைமையெல்லாம் இருக்குது. என்று சொன்னா அது சாப்பிடுதோ சாப்பாடு இது எடுக்குதோ என்று சொல்லி ஒவ்வொரு விஷயம் பார்த்து கொண்டே இருக்கும். நடுவே பார்க்கணும். தம்பி மாதிரி நான் மாதிரி அப்படி மாத்தி ஒரு நாள் ஒரு ஆள் நின்றே கட்டாயம் இருந்தே ஆகணும். அப்படி ஒரு இது
ஒரு வருஷமா வளர்த்து கொண்டு வர நீங்க இந்த வேள்வி அண்டு உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அது
வேள்வியாண்டன்னா ஒரு ஒரு இதுக்கு பார்த்தா ஒரு கவலை தான். இது வீட்டுக்கே இருந்து வீட்டுக்கே வச்சு வளர்க்கிற ஒரு இது உண்டு, ஒரு கவலை உண்டு. ஆனா அதை கடவுளை போகுதுன்றா கூட எங்களுக்கு ஒரு அந்த இது ஒன்று இல்லை அது வரைக்கும்.
கண்டிப்பா அது அந்த உங்களோட நேர்த்தி அன்றைக்கு நிறைவேறது, அதை நிறைவு செய்கிறோம் என்ற அந்த இது இருக்குமா அல்லது அது கூடவா இருக்குமா அல்லது ஆடை பிரிகிறோம்ன்ற?
நேர்த்தி ஒரு முடிவா வருதுன்னு சொன்னா கூடுதலான கணவர் ஆடு வளர்ப்பாங்க, அது வெளியில வராது. என்ன காரணம்னு சொன்னா இடைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வருத்தம் துன்பம் வந்து அந்த காடை அந்த கட்டைன்னு சொல்லுவோம் நாங்க, வளர்க்குற இடத்த கட்டைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இறந்து போறது சாத்திய கணக்கு இருக்குது. இப்ப எங்களை ஆடு இப்ப இந்த வரைக்கும் வெளியில வந்ததே பெரிய ஒரு முயற்சி தான். அது இல்லாட்டி என்ன கடவுள புண்ணியம் வேணும். அப்படியான இதெல்லாம் நடந்து வந்து இன்றைக்கு எங்களுக்கு போறதுதான் நல்லது. கடவுள்கிட்ட போற ஒரு சந்தோஷம்.
இந்த வேள்வி நடக்கிற இந்த ஒரு யாழ்ப்பாணத்துல ஒரு சில கோயில்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
உங்களோட கோயில் வந்து நவாலியில இருக்கிற தில்லை காளியம்மன் சொல்லி சொல்லப்படும்.
ஓ, தில்லைக்காளியம்மன்.
இந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும்?
என்னன்னா நாங்க பிறக்கும் முதலே இந்த ஆலயம் உருவாயிட்டு உண்மையான எங்களுக்கு விஷயம் இந்த இது உண்மையா தெரியாது. நாங்கள் இப்ப கூடுதலா தெரிஞ்சு துவங்கினதே இப்ப 4 வருஷமா தான் நாங்க இந்த கோயில்ல நல்ல ஈடுபாடு ஒரு சின்ன ஒரு நேர்த்தி வச்சு எங்களுக்கு நடந்தபடியா எங்களுக்கு அந்த புதுமை இப்ப வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறபடியா நாங்கள் அதை பெரிய இதா நினைச்சு கொண்டு வரோம். அதை விட கனவு இங்க நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது.
இந்த வேள்வியா நடத்துறதால தான் அதுல உங்களுக்கு தீர அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு அப்படியே.
ஓ, இதால அசைக்க முடியாது நம்ம. ஏன்னா கன விஷயம் கண்ணுக்கு முன்னாலே பார்த்துட்டோம்னா இப்ப எங்களை கோயிலே கன விஷயம் அற்புதம் நடக்குது. அதை வெளியில சொல்ல இல்லாத காரணம் என்னன்னா இப்ப ஒரு கேலி பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம். எங்களை கோயில கன விஷயம் நடந்திருக்கு, கண்ணுக்கு முன்னாலே நடந்திருக்கு. அதை நாங்க வெளியில கொண்டு வராத காரணம்னு சொன்னா வெளியாக்கள் சில பேர்ட்ட பார்வைக்கு அது ஒரு ஒரு என்ன இது ஒரு போலியான விஷயம் மாதிரி கோயிலே ஒரு கொச்சப்படுத்துற மாதிரி போயிடும். அதால நாங்க அந்த அப்படியான விஷயத்தை கூட கோயிலை விட்டு நாங்க வெளியில சொல்றோம் இல்லை. வீட்டே கன விஷயம் நடந்திருக்கு, அற்புதமான விஷயம் எல்லாம் கணக்கு நடந்திருக்கு. அதை கூட வெளியில சொல்லிடாது. என்ன சொன்னா எல்லாம் ஒரு கேலி பண்றவா, இது என்ன இது இது இதால இதால நடந்திருக்கு, இது இதுக்கு நடந்து அந்த சேப்பு ஒரு கதை மாதிரி போயிடும்.
இந்த வேள்வி எங்களோட உரிமை கட்டாயம் செய்யத்தான் வேணும் என்ற இதுல நீங்க அந்த முடிவு அல்லது அந்த கொள்கை முடிவு எடுக்கிறதுக்கு ஏதாவது பிரத்யேகமான காரணம் ஏதாவது இருக்குதா?
பிரத்தியமான காரணம் என்று சொன்னான்னா இந்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஒரு இது நிலைக்குல இருந்து இந்த வரைக்கும் இந்த இவ்வளவு பெரிய லெவல்ல எல்லாம் செய்யறேன்னு சொன்னா நான் அப்போதைக்கு எங்ககிட்ட காசு இல்லை, சரியா கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்ப எங்ககிட்ட காசு இருக்குது, என்னவும் செய்யலாம். அதுவும் எங்களால முயன்றதை விட என்ன நாங்க இப்ப எங்களோட வாழ்க்கையை வேற வேற மாதிரி மாற வேண்டிய வாழ்க்கை. இன்றைக்கு அவால நாங்க ஒழுங்கு ஒழுங்கா இருந்து இன்றைக்கு ஒரு நிலைமைக்கு நார்மலா இருக்கிறோம்.
உங்கள்கிட்ட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த ஆலயத்தால தான் உங்களோட வாழ்க்கை மாறிய.
அசைக்க நம்பிக்கை ஆலயத்தில் நடந்தது. பல விஷயம் நடந்திருக்கு.
அப்படி
சில விஷயம் சொல்ல இயலாது, சில விஷயத்த சொல்றேன், நார்மலா சொல்றேன்.
யார் யார் செய்யறீங்க? கிராமத்துக்கு சேர்ந்து செய்றீங்களா அல்லது வீட்டுலயா அல்லது உங்க சகோதரங்களா?
இது சகோதரங்கள் மட்டும்தான் நாங்கள் சேர்ந்து செய்யறோம்.
இதுல இருக்கிற எல்லாரும் உங்களோட
இது இவர் மூன்றாவது தம்பி, அவர் ரெண்டாவது தம்பி, இவர் தான் மூன்றாவது, இவர் ரெண்டாவது, அவர் மற்ற வெள்ளாண்ட நிற்கிறவர் ரெண்டாவது லண்டன் நிற்கிறவர்.
3 பேர்.
அவருக்கு தான் இந்த ஆசை ஃபுல்லாவே இது வளர்க்கணும், இப்படி நாங்க இருக்கணும் என்ற மாதிரி நடந்திருக்கு.
இது வளர்க்கணும்.
அவருக்கு அவர் நடத்தி காட்டி இருக்கிறார். பெரிய ஒரு கட்டாயமாக நடக்க வேண்டிய ஒரு இது என்ன இப்ப எத்தனையோ பாருங்க, இது எங்களுக்கு பெரிய ஒரு தாக்கம் மாதிரி இந்த வேள்வியெல்லாம் இடைக்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் பெரிய தாக்கம் மாதிரி எங்களுக்கு எல்லாம் என்ன இப்படி நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லி.
அது எப்படி உங்களோட மனநிலை இருந்தது அந்த நேரம்?
அந்த நேரம் உங்க மனநிலை என்ன ஒரு வாழ்க்கை ஒரு இருண்ட மாதிரி, ஒரு இருண்ட மாதிரி போகுது. இது எங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி தானே, பெரிய ஒரு ஒரு லட்சியம் மாதிரி கொண்டு போறோம், கடவுள்கிட்ட போறோம், அப்படி இப்படி என்ன பெரிய சந்தோஷம். ஓ,
அது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தடப்பட்டிருந்தது.
தடப்பட்டு ஒரு இருண்ட காலம் மாதிரி தான் போனோம் வாழ்க்கையில.
இப்ப எப்படி இருக்கு அந்த நாளை விடிய நீங்கள்
ரெண்டு கூட அவாட அந்த கோயில் இப்ப நாளைக்கு முடிஞ்சு கோயில் இது சந்தோஷமா அங்க போயிட்டேன்னு சொன்னா அதை விட ஒரு ஒரு இது இல்லையா.
நன்றி இல்லை. இப்ப இது நாளைக்கு வேள்வி முடிஞ்சிடும்.
ஓ,
இப்ப அடுத்த வேள்விக்கு நீங்கள் எப்ப தயாராவீங்க?
நாங்க அடுத்த கிழமையே துவங்கிறோம்.
அடுத்த கிழமையே தொடங்கிடுவீங்க.
அடுத்த கிழமையே துவங்கிறோம்.
ஒவ்வொரு முறையும் நீங்க ரெண்டு கடை அப்படி வளர்ப்பீங்க.
2 ஒரு முறை 4 வளர்த்துனாங்க அப்படின்னா.
இது ஒன்று என்ன விலை போகும் உங்களோட மதிப்பு?
இது சும்மா இப்ப சாதாரணமான இதுல விலை இப்ப சும்மா வெளியில இப்ப நாங்க இப்ப இதை கொடுத்துட்டோம்னு சொன்னா வியாபார ரீதியா நாங்க வித்துருந்தோம்னு சொன்னா இதுல விலை இன்றைக்கு தனி ஆட்டுற விலை மட்டும் குறைஞ்சது 9.5 10 லட்சத்துக்கு போயிருக்கு.
ஓ போயிருக்கு.
9.5 லட்சம் 10 லட்சம் போயிருக்கு இந்த தனி எந்த ஒரு ஆடு மட்டும்.
ஓ, இப்ப இனி அதை நீங்கள் அங்க பார்க்க மாட்டீங்க.
அங்க அது இல்லாம இது இப்ப இதுக்கு இப்ப ஒரு கதைக்கு என்ன அவாக்கு ஒரு இதா ஒரு என்னன்னு சொல்ற அவாக்கு இதா கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுல விலை சரி, அது அந்த விலைக்கு போவா.
அதை பற்றி
அதுல கிட்டத்தட்ட நான் சொன்னதுல இருந்து ஒரு பங்கு கூட வராது.
உங்களுக்கு உங்களோட செலவு கூட செலவுல இல்லாம போனால்
இல்ல இல்ல அது அப்படிதான் அப்படிதான் எங்களுக்கு கணக்காசு இல்லாம போகும்
இப்ப செலவு இப்ப இதை வளர்த்த செலவை விட அதுல இதண்டைக்குள்ள வாரது உங்களுக்கு நட்டமா போயிட்டு அந்த அடுத்த வருஷமும் நீங்க அந்த இதை தொடங்குவீங்களா?
நட்டம். அந்த அது அடுத்த மாதம் அந்த இது முடிஞ்சு இதுக்கு பிறகு இந்த கோயில் 8ஆம் அடை என்று சொல்லி நடக்கும் அந்த பெரிய விஷயம் எல்லாம் நடந்து அதுக்கு பிறகு நாங்க வெளியில போய் நல்ல ஒரு இனம் ஒன்று பார்த்து அதுல இருந்து சின்னல இருந்து வளர்த்து வளர்த்து அப்படி அது அந்த கதையை நாங்க எடுத்தது தொடர்ந்து நடக்கும் செய்யணும் என்ன சொன்னா அதை எங்களுக்கு அப்படி செய்தா அடுத்த வருஷம் நாங்க இதை விட இதா இருந்தா இன்னும் செய்வோம்.
லாபமா நட்டமான்றதை பற்றி யோசிக்க மாட்டோம். தொடர்ந்து நடக்கும். நன்றி. நீங்கள் அடுத்த முறையும் உங்களுடைய அந்த நம்பிக்கையும் இந்த முயற்சியில வெற்றி பெறணும்ன்றதுக்கு நாங்களும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இவ்வளவு நேரம் எங்களோட இந்த சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி அண்ணா, வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்கள் இங்க இன்றைக்கு நவாலி பகுதியில ஒரு வேள்வி நடந்து கொண்டிருக்குது. அது சார்ந்து இங்க நல்லின ஆடுகள் வளர்த்து அந்த வேள்விக்கு விட்டுறவை அது அந்த நல்லின ஆடு வளர்ப்புல ஈடுபடுற அம்மா அவர்களை சந்திச்சு வந்திருக்கிறோம். அம்மா, உங்களோட பேர் என்ன?
எங்க பேர் நவலாண்டேஸ்வரி.
நவலாண்டேஸ்வரி. இப்ப இந்த வேள்வியை பற்றி சொல்லுங்க. உங்களோட கோயில், உங்களோட
இது தில்லக்காளி எங்கட கோயில். இது நாங்க வருஷம் வருஷம் கோயிலுக்கு நேத்திக்கு வளர்த்து வெட்டுறோம். நாங்க அவ வந்ததுல இருந்து நடுவார் ஒவ்வொரு வருஷமும் வெட்டினா வருவாங்க. நேத்திக்கு கிடாய வளர்த்து வளர்த்து கோயில்ல கொண்டே வெட்டுறாங்க.
இது எவ்வளவு காலமா இந்த இதை செய்றீங்க?
இது நாங்க இப்ப இந்த வந்து 28 வருஷம் இங்க வந்து இடம்பெயர்ந்து வந்து 28 வருஷம். அப்ப 28 வருஷமும் வளர்த்து கொண்டே கிடாய வெட்டி கொண்டே இருக்கிறோம் கோயிலுக்கு. ஒரு நேர்த்தி, பிள்ளைகளுக்காண்டி ஒரு நேர்த்தி.
ஓ, இது அதுல என்ன நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? என்ன என்ன மாதிரி அந்த ஆலயத்துக்கு என்ன செய்யணும்? அந்த ஆலயத்தின் வரலாறு இருக்குதா?
ஆலயத்திலே உண்மையான தில்லக்காளி தான் அவன் நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
ஓ, அது எவ்வளவு காலமா அங்க வேள்வி நடக்கிறது?
வேள்வி நடக்கிறது ஒரு 75-80 வருஷமா நடக்கும். நாங்கள் வந்தது 28 வருஷம் தான்.
நீங்க 28 வருஷமா செய்து கொண்டு வாரீங்க. இந்த வேள்வி அந்த ஆலயத்துல தொடங்கினதுல இருந்து நடக்குது, அது இடையில இருந்து அந்த ஆலயத்துல இது வந்து
இல்ல, அது நடந்து கொண்டு வந்தது. வந்து கொஞ்ச நாளா நிப்பாட்டி வச்சிருந்தாங்க, கிட்டா வெட்டக்கூடாது. நிப்பாட்டி வச்சிருந்தா போல வந்து நிப்பாட்டி வச்சிருந்துட்டு திரும்ப பேருந்து வெட்ட வழிக்கிட்டு இருந்தாங்க. போலீசில நீலவானோட வழக்காடி தான் திரும்ப பேருந்து வெட்ட வழிக்கிட்டவ.
ஓ, அது இந்த வேள்வி இடம் நிறுத்தி இருந்தது, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இடம் நிறுத்தி இருந்தது.
ஓ, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது சரியா இல்ல தவறா என்ன மாதிரி?
அது தவறுன்னு தான் எல்லாரும் சொல்லித்தான் வாதாடி திரும்ப பேருந்து நேத்திக்கு வெட்ட வழிக்கிட்டவ.
ஓ ஓ, அது கட்டாயமே செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
போய் நாங்கள் நடுகளும் வருஷம் வருஷம் அதை செய்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் வளர்த்து போட்டு வருஷம் வருஷமா வெட்டி கொண்டு வரோம். எங்களுக்கு அது ஒரு பிள்ளைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க, அது ஒரு பாதுகாப்பு. அதுக்காக நேர்த்தி கொண்டே வெட்டுறோம்.
எப்படி இதை பாதுகாப்புன்னு நீங்கள் சரியா சொல்றீங்களா?
பாதுகாப்பு நாங்கள் நெடுகளும் பக்கத்துல இருந்து தெய்வங்கள் நெடுகளும் இணைச்சு கொண்டிருக்கிறோம். ரெண்டு கோயிலாம் பக்கத்துல இருக்குது. ரெண்டு கோயிலையும் இப்படியே கும்பிட்டு கொண்டுதான் வாரோம். அம்மாளாச்சியும் தில்லக்காளியும் வந்து நாங்கள் கிட்டதான் இருக்கிறோம் பக்கத்துல. ஆனா வழியாவே வணங்கி கொண்டு வாரோம்.
இது இந்த வேள்வி முறை என்றது வந்து எங்களுக்கு கட்டாயமான ஒன்று அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஓ, அதான் வழக்காடிக்கே வேண்டது, வழக்காடிக்கே தீர்ந்தது வெட்ட சொல்லி.
கிட்டத்தட்ட எத்தனை ஆடு வரும் அல்லது எவ்வளவு பேர் அதுல கலந்து
ஆடு உங்க 75 ஆடு அப்படி
பூசை செய்யறது அதெல்லாம் வந்தார்?
ஐயா இருக்கிறார் இதுக்கண்டு விளக்கு வச்சா வீட்டை வர மாட்டார். 9 நாளும் கோயிலாம் படுப்பார். சேர்ந்து கடைசி நின்றைக்கு தான் எல்லாம் முடிச்சு கொண்டு கிடா வெட்டு முடிச்சு கொண்டு வீட்டை வருவேன்.
இது அந்த வருஷத்துல ஒரு முறை தான் அப்படி பூசை நடக்குமா?
ஒரு முறை தான் அப்படி நடக்கிறது, வருஷத்திலே ஒரு காத்து. நாங்கள் ஆடு மாடுகள் எல்லாம் வளர்க்குறோம். நாங்கள் அங்கால ஓட்ட பாதுகாப்புலாம் நாங்கள் அங்க நிக்கிறோம். நாங்கள் அவ நம்பித்தான் நாங்கள் அங்கால போடுறது. பாம்பு அளவு பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. ஆனா தில்லக்காளியை நம்பிக்கை வச்சுதான் நாங்க நடந்து கொண்டு வரோம்.
அது உங்களோட பாரம்பரியம் வந்து நீங்க நினைக்கிறீங்களா? அந்த வேள்வியும்
ஓ, அவதான் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு.
அதுக்காகத்தான் அந்த வேள்வியை செய்றீங்க. அந்த கட்டாயம் வருஷம் வருஷம் செய்யணும்ன்றது.
வருஷம் வருஷம் நாங்க செய்து கொண்டு வரோம்.
சரி, நன்றி அம்மா. அந்த இதுல இது என்ன விலை போகும் இந்த ஆடு?
சரி, இந்த அடுப்ப 3 லட்சம் போகும்.
3 லட்சம் போகும். அங்கேயும் வந்து
இனி அங்க கோயில் கொண்டே வெட்டி
எவ்வளவு முடிஞ்சிருக்கும் செலவு வளர்க்குறது?
செலவு வளர்த்ததுக்கு எப்படியும் ஒரு 75,000 முடிஞ்சிருக்கும் சாப்பாடு செலவா. ஒரு வருஷமா வச்சு வளர்க்குறோம்.
ஒரு வருஷமா வச்சு வளர்ப்பீங்க. இது வருஷம் தொடங்கி இந்த கோயிலுக்கு வந்து நேர்ந்து விட்டு வளர்ப்பீங்களா அல்லது
ஓ, வேண்டைக்கே இது கண்டுதான் வேண்டுறது.
இதுக்கான தான் வாங்குறது?
வளர்த்து லாபம் வந்தானே விராட்டி என்ன கோயிலுக்கு கண்டு சொல்லி வெட்டுறது.
அதாவது லாப நோக்கம் இல்லை.
லாப நோக்கம் நாங்கள் பார்க்கிறேன் கோயிலுக்கு. அதை என்ன விலை கேட்கினோம் அந்த விலைக்கு கட்டுமண்டா கொடுக்குறது.
இது எவ்வளவு காலம் செய்கிறது?
இது நாங்கள் இல்லா காலமும் என் பிள்ளைகள் இருக்கணும். அதே இந்த காலத்துக்கு தாங்களும் அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் வருகிறோம். நம்ம பிள்ளைகள் இருக்கிறாங்க, செய்வாங்க. அவங்கெல்லாம் அவங்க ஊக்கம் இந்த கிடாயங்களை வளர்க்க வேணும், கோயிலுக்கு வெட்ட வேணும், ஊக்கத்துல நிற்கணும்.
இந்த கடை. சரியம்மா, நான் வந்த இடத்த இப்படி எடுத்தோன்னு அதான் பார்த்தேன்.
சரி சரி, நன்றி நன்றி நன்றியா.
நன்றி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு.